சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
இந்த வன்னியர் சமுதாய மக்கள் அத்தனை பேர் வந்தாங்களே, அவங்களுக்கு என்ன நீங்க நல்லது செஞ்சிருக்கீங்க? ஐயாவும் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் ரெண்டு பேருமே சொல்லியிருக்கணும். ஆனா ரெண்டு பேருமே அந்த இடத்துல பெருசா அப்பாவை பத்தி பேசல. அந்த கூட்டமே வந்தது எங்க அப்பாக்காக வந்த கூட்டம் தான். ஃபுல்லாவே படம் படமா போட்டு தான் காமிச்சிங்க. இந்த இடத்துல நீங்க வந்து யா எந்த தலைவருக்கு யாருமே நீங்க பேச விடல. இந்த மாநாடு எதுக்காக, மக்களுக்காக நடத்துனீங்களா இல்ல அப்பா புள்ள உங்க அரசியலுக்காக நடத்துனீங்களா அப்படின்றது நிஜமா எனக்கு தெரியல. இல்ல நீங்க அவ்வளவு நல்லது பண்றவங்களா இருந்தா இருபத்தி ஏழு தியாகிகளோட குடும்பத்தை கூப்பிட்டு நீங்க அங்க முன்னாடி உட்கார வச்சிருந்திருக்கணும். ஐயா கலைஞர் அவர்கள் கொடுத்த மூணு லட்சம் காசையுமே வேற இரட்டிப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கல.
மத்திய அரசை பார்த்து நீங்க எப்ப எடுக்க போறீங்க, எப்ப டேட்டாவை ரிலீஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு இப்ப இருக்க ஆளுகின்ற ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியை பார்த்து நீங்க ஏன் எடுக்கலன்னு கேக்குறீங்க. ஆனா நேற்று நடந்தது வந்து வன்னியர் மக்களுக்கான குடும்ப விழாவா இல்ல ஐயா ராமதாஸ் அவர்களோட குடும்ப விழாவான்னு தெரியல.
நாங்க எதுக்கு இந்த அளவு பேசுறோம்னா, எங்க அப்பாவை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி கொன்னாரு அவரு ஐயா.
கேட்கக்கூடாதா?
அது உண்மை, நிதர்சனமான உண்மை.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா தமிழ்நாட்டுல கலவரம் வரும், ஜாதி கலவரம் வரும். இன்னைக்கு அவங்களோட தலைமை தானே சொல்லுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்கிறோன்னு. அப்ப அண்ணாமலைக்கு என்ன வன்மம் இந்த வன்னியர் மக்கள் மேல?
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எல்லாருக்கும் வணக்கம். நேத்தி நடந்த மாநாட்டை பத்தி தான் இப்ப நாங்க பேச வந்திருக்கோம். நேத்தி நடந்த மாநாட்டுல வந்து ஏ மாவீரன் காடுவெட்டியாரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் தான் ரெண்டு ரெண்டு மூணு பேர் தான் பேசியிருக்காங்க. அதுல ஐயா ஜி கே மணி ஐயா அவர்கள் அப்பாவை பத்தி ரொம்ப உருக்கமா பேசினாரு. அதே போல அப்பா மாவீரன் இருக்கக்குள்ள இந்த க வன்னியர் இந்த கட்சி வந்து மாநில கட்சியா இருந்துச்சு, இப்ப அந்த கட்சிக்கு அங்கீகாரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உன் பெரிய உண்மையை அவர் வாயாலே அந்த இடத்துல சொல்லி மக்களுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கிறாங்க. அதே போல அதே அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்பாவை பத்தி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு. அந்த கட்சிக்காக எவ்வளவு பாடுபட்டாங்க, எவ்வளவு தியாகம் பண்ணாங்க எங்க அப்பா அப்படின்னு சொல்லி அதையும் பேசினாரு. அருண்மணி ஐயா அவர்கள் இருக்காங்கல்ல, இப்போ இருக்க வன்னியர் சங்க தலைவர் தலைவர் அவங்க அவங்களுமே எங்க அப்பாவை பத்தி கொஞ்ச நேரம் பேசினாங்க. அவர் என்ன தியாகம் செஞ்சாரு, அவரோட கொள்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி மக்களுக்கு எடுத்து எல்லாமே சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே என்னோட மனமார நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து எங்க அப்பாவை பத்தி இன்னும் நல்லா பேச, அவரோட வரலாறு என்ன, அவர் என்ன அந்த மக்களுக்கு செஞ்சாரு அப்படின்றத ஐயாவும் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் ரெண்டு பேருமே சொல்லியிருக்கணும். ஆனா ரெண்டு பேருமே அந்த இடத்துல பெருசா அப்பாவை பத்தி பேசல. அந்த கூட்டமே வந்தது எங்க அப்பாக்காக வந்த கூட்டம் தான். இதுக்கு இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து இந்த சித்திரை முழ மாநாடு நடந்துச்சு. அப்ப நடந்த மாநாடு இத் இத்தனை ஆண்டு கழிச்சு இப்பதான் நடந்திருக்கு. எதுக்காக நடந்திருக்கு? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எங்க அப்பா இறந்தாங்க. உங்களால நடத்த நடத்த முடிஞ்சிருந்தா நீங்க அப்பவே நடத்தி மாநாட்டை நடத்திருக்கலாம்ல. நீங்க என்ன பண்ணீங்க, அதை விட்டுட்டு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு இப்பதான் நடத்துறீங்க. எதுக்காக? இன்னும் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷனுக்காக உங்களோட கூட்டணிக்காக நீங்க அலைன்ஸ் போகிறதுக்காக மக்களோட கூட்டத்தை காமிக்கிறீங்க. காமிச்சு நீங்க அதுல சுய லாபம் அனு அனுபவிக்கிறீங்க. இதனால மக்கள், அந்த வன்னியர் சமுதாய மக்கள் அத்தனை பேர் வந்தாங்களே, அவங்களுக்கு என்ன நீங்க நல்லது செஞ்சிருக்கீங்க? இது எங்க அப்பா இருந்திருந்தா இந்த வன்னியர் சமுதாய மக்கள் எப்படி வந்தாங்க, எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க அப்படின்ற வரலாறை மொத்தமா எடுத்து எங்க அப்பா சொல்லியிருப்பாங்க. ஆனா வந்து நீங்க ஏவியா போட்டு காமிச்சிங்க, எல்லாமே படம் போட்டு ஃபுல்லாவே படம் படமா போட்டு தான் காமிச்சிங்க. இந்த இடத்துல நீங்க வந்து யா எந்த தலைவருக்கு யாருமே நீங்க பேச விடல. ஸோ மிஞ்சி போனா ஒரு ரெண்டு நிமிஷம் தான், ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் பேச விடுறீங்க. அதுக்கு மேல யாரையுமே நீங்க பேசவே விடல அந்த இடத்துல. ரொம்ப அதிகபட்சம் பேசுனது சௌமியா அம்மா அவர்கள் பேசுனாங்க. அப்புறம் ஐயா ஐயா ராமதாஸ் ஐயா, இவங்க ரெண்டு பேரும் அப்பா பையன், இவங்க மூணு பேர் தான் பேசுனது. மொத்தமா பேசுனதே பார்த்தா அவங்க மூணு பேர் தான் பேசுனாங்க. அதே போல இந்த கூட்டம் வந்து நீங்க யாருக்காக காட்டுனீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாநாடு எதுக்காக, மக்களுக்காக நடத்துனீங்களா இல்ல அப்பா புள்ள உங்க அரசியலுக்காக நடத்துனீங்களா அப்படின்றது நிஜமா எனக்கு தெரியல. ஏன்னா மேடையிலே உட்காந்து ஐயா வந்து நான் வந்து பேசுறாரு, கடல்ல தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு அவரு பேசுறாரு ஒரு பக்கம், காக்கா பிடிக்காதீங்கன்னு பேசுறாரு. அஹ் அப்ப இது இதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து நான் கட்சி ஆரம்பிக்கக்குள்ள நான் வந்து காசே இல்லாம எதுவுமே இல்லாம சைக்கிள்ல வந்து நான் சம்பாரிச்சேன். இப்ப எல்லாம் ஆடி காரு பென்ஸ் கார் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். யாரை குத்தி காட்டி நீங்க பேசுறீங்க? நீங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு தானே பேசுறீங்க. உங்களுக்குள்ளேயே சரியான கருத்து இல்லை, உங்களுக்குள்ளேயே முரண்பாடு இருக்கு. அப்படி இருக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த க மக்களுக்கு எந்த நல்லதை நீங்க சொல்லி புரிய வச்சிருப்பீங்க, அவங்களுக்கு என்ன நல்லது செஞ்சிருப்பீங்க? நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி ப இது இருபத்தி ஏழு தியா பத்து புள்ளி அஞ்சுக்காக நாங்க போராடுறோம் போராடுறோம் அப்படின்னு சொல்லி இதையே தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு இடத்துலயும் சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேசுறீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டை பேசுறீங்க, எல்லாரையும் பேசுறீங்க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் சின்னையா சொல்றாரு, ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவர் தான் கொடுக்கணும், அவரால் கொடுக்க முடியல, அவர் ஏன் கொடுக்கல, அவரை கேட்டா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஐயா என்ன சொல்றாரு, தம்பி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் இதை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. உங்க ரெண்டு பேருக்கிட்டயுமே சரியான பேச்சு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறீங்க. நீங்க நீங்க வந்து பத்து புள்ளி அஞ்சுக்கு இவ்வளவு பேசுறீங்களே, ஒண்ணுமே இல்லை. இருபத்தி ஏழு தியாகிகள் செத்தாங்கல்ல, அவங்க செத்தாங்கல்ல, அவங்களால வந்த கட்சி தான் இது, அவங்களால வந்த கூட்டம் தான் இது, எங்க அப்பாக்காக வந்த கூட்டம் தான் இது. அவங்கள அங்கீகாரப்படுத்தி எந்த இடத்துலயுமே நீங்க பேசல. நீங்க அவ்வளவு நல்லது பண்றவங்களா இருந்தா இருபத்தி ஏழு தியாகிகளோட குடும்பத்தை கூப்பிட்டு நீங்க அங்க முன்னாடி உட்கார வச்சிருந்துருக்கணும். உங்க மருமக உட்காந்துருக்காங்க, உங்க ஃபேமிலி மொத்தமும் முன்னாடி உட்காந்துருக்கு. அந்த தியாகிகளோட குடும்பத்தை நீங்க கூப்பிட்டு முன்னாடி உட்காந்து உட்கார வச்சிருக்காங்க, கூப்பிட்டு மரியாதை செலுத்திருக்கலாம்ல. அவங்கள நான் அந்த இருபத்தி ஏழு தியாகிகளை மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த குடும்பத்துல இருக்கவங்க யாருமே பெருசா இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. அவங்கள கூப்பிட்டு காமிச்சு இவங்க தான் இந்த தியாகிகளோட குடும்பம் தான் கஷ்டப்படுது, இவங்களுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் பேசணும்னு அவங்கள கூப்பிட்டு நீங்க காமிச்சிருக்கணும். நீங்க அதை பண்ணல. ஆனா எங்க அப்பா இருந்தா அதை பண்ணியிருந்திருப்பாரு. எங்க அப்பா இருக்கிற வரையிலும் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் அப்பப்ப செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஐயா கலைஞர் அவர்கள் கொடுத்த மூணு லட்சம் காசையுமே வேற இரட்டிப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அதுலயும் நீங்க உங்க காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க. ஐயா கலைஞர் அவர்கள் பத்து புள்ளி அஞ்சும் கொடுத்தாரு, நம்மளுக்கு வந்து இது இட இலவச இட இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதையுமே நீங்க கொச்சப்படுத்தி தான் பேசுறீங்க. அதை விட்டுட்டு ஜெயலலிதா அம்மாவை ஏடிஎம்கே ஆச்சு எல்லாரையும் தூக்கி வச்சு பேசுறீங்க. அந்த தியாகிகளை சுட்டு கொன்னது ஏடிஎம்கே ஆட்சி, எம்ஜிஆர் அவர்கள் இருக்குள்ள சுட்டு கொன்னாங்க. அவங்கள தூக்கி வச்சு பேசுறீங்க, இவங்கள நீங்க வந்து மட்டப்படுத்தி பேசுறீங்க. இவங்களை செஞ்சவங்கள செஞ்சவங்க தான் சொல்றோம். இப்ப அந்த தியாகிகள் விழுப்புரத்துல மா இது மணிமண்டபம் திறந்திருக்காங்க இருபத்தி ஏழு குடும்பத்துக்கு. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த குடும்பத்துல கூப்பிட்டு வச்சுதான் திறந்திருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு நீங்க அவங்களை கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே, ஏன் கூப்பிடல?
நாங்க என்ன கேக்குறோம், நேத்தி நேத்தி நடந்த மாநாட்டுல ஐயா வந்து ஒரு பதிமூணு தீர்மானம் கொடுத்தாரு. பதிமூணு தீர்மானம் கட்சியோட நிர்வாகிகள் எல்லாம் படிச்சாங்க. ஆனா படிச்ச தீர்மானம் எல்லாம் இந்த பத்து புள்ளி அஞ்சு ஒட்டி ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒட்டியே தான் நேற்று இருந்த தீர்மானங்கள் அனைத்துமே இருந்தது. ஆனா அந்த தீர்மானங்களை யாரை பார்த்து கேட்கிறாங்க ஐயா அவர்கள்? ஏன்னா சில நாட்கள் முன்னாடி வந்து மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பை நாங்க எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசு எடுக்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது, அது எடுத்தா சரியா இருக்காது, நாங்க தான் எடுத்து அந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்ப கர்நாடகால எடுத்துட்டாங்க, பீகார்ல எடுத்துட்டாங்கனாலுமே எல்லாத்தையுமே ஒண்ணு கேஸ் போட்டிருக்காங்க, இல்ல ஸ்டே வாங்கியிருக்காங்க. சரியான முறையில நாங்க தான் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா அன்புமணி அவர்களோ இல்ல ராமதாஸ் ஐயா அவர்களோ என்ன என்ன பண்ணணும்னா, மத்திய அரசை பார்த்து நீங்க எப்ப எடுக்க போறீங்க, எப்ப டேட்டாவை ரிலீஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு இப்ப இருக்க ஆளுகின்ற ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியை பார்த்து நீங்க ஏன் எடுக்கலன்னு கேக்குறீங்க. நான் அதே மாதிரி ஐயா அவர்கள் என்ன கேக்குறாரு, உங்ககிட்ட எல்லாம் வந்து நான் வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசணுமா அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் ஒரு இடத்துல பேசுறாரு.
ஆமா,
நேத்தி மாநாட்டுல வந்து ஐயா தம்பி ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுக்கணுன்றாரு. ஆனா நேத்தி நடந்தது வந்து வன்னியர் மக்களுக்கான குடும்ப விழாவா இல்ல ஐயா ராமதாஸ் அவர்களோட குடும்ப விழாவான்னு தெரியல. அவரை பத்தின ஏவி ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சு, அவர் பையனை பத்தின ஒரு ஏவி ஒரு இருபது நிமிஷம் ஓடிச்சு, திருப்ப அவங்க ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச தியாகத்தையே ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க. பத்து புள்ளி அஞ்சுன்னு ஒரு நாடகம் ஆடி நீங்களும் எடப்பாடி அவர்களும், எடப்பாடி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடி தொகுதியில எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தும் எட்டாயிரம் வாக்கு கம்மியாச்சு அவருக்கு. எங்க அவர் தோத்துற போறாருன்ற ஒரு அச்சத்துல வந்து அவர் இந்த வன்னியர் மக்கள் சூழ்ச்சியில அவரும் ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து பத்து புள்ளி அஞ்சுன்னு ஒரு நாடகத்தை நாடி, நான் என்ன கேட்கிறேன், அந்த பத்து புள்ளி அஞ்சு வாங்கி கொடுத்தேன்னு சொல்றீங்களா, அதை சரியான முறையில வாங்கி கொடுத்தீங்களா? சரியான முறையில வாங்கி கொடுத்திருந்தா இன்னைக்கு எதனால வந்து பத்து புள்ளி அஞ்சுக்கு தடை வாங்குறாங்க? தடை வாங்கியிருக்க முடியாதுல்ல. அன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு வாங்கி கொடுத்த எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கினாரு, இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. இன்னைக்கு அஞ்சு வருஷமா ஒரு இடத்துல கூட எடப்பாடி அவர்கள் அதை பத்தி வாயை திறந்து பேசுறேன், நான் கொடுத்தது சரியான முறையில் தான் கொடுத்தேன், ஏன் வந்து இப்ப இருக்க கவர்மெண்ட்டோ இல்ல சுப்ரீம் கோர்ட்டோ ஏன் இதுக்கு வந்து ஒழுங்கான சொல்யூஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி இன்டர்வியூர் கூட ஆகல, இன்டர்வியூனரா கூட போல இன்னும் அந்த அந்த கேஸ்ல அந்த கேஸ் அப்படியே தான் கிடக்கு. எடப்பாடி அவர்கள் அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. இப்ப எலெக்ஷன் வந்துருச்சா திரும்ப ராமதாஸ் அவர்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இட இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லி மறுபடியும் இந்த மக்களை ஏமாத்துறாங்க. நேற்று நடந்த மாநாட்டுல எங்க இளைஞரணி தலைவர் எங்க? ஒரு கட்சியோட இளைஞரணி தலைவரே இல்லாம மாநாடு நடத்துறீங்க. ரெண்டு நாள் முன்னாடி மாநாடுக்கு ரெண்டு நாள் முன்னாடி பூத்தாழ் முறை என்ன சொல்றாரு, நான் இல்லாம எப்படி மாநாடு நடத்துவாங்க, எனக்கு சரியான முறையில வந்து எனக்கு அழைப்பே கொடுக்கல அப்படின்றாரு. எதுவுமே சரியா பண்ணாம நீங்க உங்க குடும்பம், உங்க ஸ்டேஜ்ல பார்த்தா உங்க பொண்ணுங்க மூணு பொண்ணுங்க நிக்கிறாங்க, நீங்க நிக்கிறீங்க, உங்க குடும்பம் முன்வரிசையில உட்காந்துருக்காங்க. இந்த கட்சிக்காக தியாகம் பண்ணவங்க அப்ப யாரு? இந்த குடும்பம் உங்க பொண்ணு பேத்தி பேர இவங்களாம் தான் தியாகம் பண்ணாங்களா? இந்த கட்சிக்காக உழைச்சவங்க எல்லாருக்கும் படத்தை மட்டும் போட்டு காமிச்சு விட்டுருவீங்க. பதவின்னு வந்தா தலைவர் பதவி நீங்க எடுத்துப்பீங்க, எம்பி சீட் வந்தா எம்பி சீட் நீங்க எடுத்துப்பீங்க, உங்க மனைவிக்கு எம்பி சீட்டு கொடுப்பீங்க. இதே மாதிரி இது குடும்ப கட்சினா குடும்ப கட்சின்னு மாத்திட்டு போயிடுங்க. எதுக்கு இந்த மக்களை ஏமாத்துறீங்க?
அதே போல சௌமியா அம்மா அவர்கள் ஆயிரங்காலத்தாலோட வா வாட்டர் ட்ரீட்மெண்ட் இது பிளான்ட் சொல்லி அதுல வந்து அவங்க பேரை வைக்க சொல்லி சொல்றாங்க. நீங்க ஏன் அதுல போய் அவங்க பேர் வைக்கணும்? உங்க கையிலேயே இருக்கு வன்னியர் அறக்கட்டளை, உங்க சொந்த அறக்கட்டளை, அதுல போய் நீங்க ராமதாஸ் அறக்கட்டளை மாத்தி வச்சிருக்கீங்களே, எப்படி அதை மாத்தி வச்சிருக்கீங்க? ஐ அப்பா இருக்கிற வரலையும் ஒவ்வொரு மக்கள்கிட்டயும் ஒரு புடி மண்ணும் செங்கலும் க வாங்கி அவங்க கட்டினது, மக்கள் கட்டின காலேஜ் அது. அதுல எப்படி நீங்க ராமதாஸ் அறக்கட்டளையும் போட்டிருக்கீங்க? அது பத்தாததுக்கு மூணு லட்சம் டொனேஷன் கேக்குறீங்க. உங்ககிட்ட மூணு லட்சம் கொடுத்து நாங்க டொனேஷன் வாங்கி படிக்கிறது நாங்க பிரைவேட் காலேஜ்லயே படிச்சுட்டு போயிடுவோம்ல. இந்த நீங்க சொல்றீங்க பத்து புள்ளி அஞ்சுக்கு நான் சிஎம் ஆனா சர்வே எடுப்பேன் அதை எடுப்பேன்னு அவ்வளோ சொல்றீங்க. அதெல்லாம் நீங்க பண்ணவே தேவையில்ல. இந்த விஷயத்துக்கு நீங்க என்ன என்ன அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அவர் இருந்து, ஆறு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, என்ன பண்ணிட்டீங்க? அறக்கட்டளை பேரு மாத்தி மூணு லட்சம் டொனேஷன் வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க. எந்த ஒரு வன்னியர் வன்னியரோட மக்கள் யாருக்குமே வந்து இலவச கல்வி அறக்கட்டளை கிடைக்கிறதே இல்லை. ஆனா மேடை மேடையா பேசிட்டு இருக்கீங்க நீங்க. இலவசமா நாங்க கல்வி கொடுக்கணும்னு பேசுறோம், கல்வி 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 கல்வின்னு தான் நேற்று ஃபுல்லா நீங்க பேசுனீங்க. ஆனா உங்க காலேஜ்ல நீங்க கல்வி அறக்கட்டளை கொடுக்கலாம்ல, நீங்க கல்வி அறக்கட்டளை இருக்குது சொந்தமா, அதுல ஏன் நீங்க அப்படி மாத்துனீங்க? நேத்தி ஒரு ஒரே ஒரு மாநாடு தான் நடத்தினார் அவர். ஒரு மாநாடு நடந்ததுக்கே அவர் வந்து நாக்கு தள்ளிடுச்சு போல அவருக்கு. இங்கேருந்து நடக்கிறாரு, சுத்தி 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 ஓடுறாரு. இத்தனை வருஷமா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பன்னெண்டு மாநாடு மாநாடு கிட்டத்தட்ட எங்க அப்பா நடத்தினாரு. இவரை மாதிரி நடத்தல. எங்க மா அப்பா மாநாடு நடத்தினா மிக பிரம்மாண்டமா போட்டு செட்டு செட்டு முதற்கொண்டு மிக பிரம்மாண்டமா போட்டு அத்தனை கோடி மக்களை வர வைப்பாங்க. வர வச்சு அவர் அலைஞ்சார். நீங்க வீட்டு உள்ள இருந்துக்கிட்டு நீங்க நல்லா காசு சம்பாரிச்சிங்க. இப்ப நீங்க ஓடி நீங்க வந்து பையன் வந்து அப்பா கிட்ட காமிக்கிறாரு கூட்டத்தை, அவ்வளவுதான். இது மக்களுக்கான இது கூட்டமே கிடையாது. நீங்க வந்து உங்க அப்பா கிட்ட காமி, எனக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க காமிக்கிறீங்க. அவரு என்ன பண்றாரு? ஒண்ணுமே இல்லை. அவர் வந்து அவரு ராமதாஸ் ஐயா என்ன சொல்றாரு, நாலஞ்சு போன் வச்சுட்டு நீங்க பேசுறீங்க, காக்கா பிடிக்காதீங்க அப்படி இப்படின்னு பேசுறாரு. யாரை பேசுறாரு? அன்புமணி ஐயாவை தானே பேசுறாரு. நீங்க பண்ற தப்ப அவரு எடுத்து சொல்றாரு. நீங்க வந்து வீட்டிலே இருந்து வே உட்காந்துக்கிட்டே நீங்க அரசியல் பண்ணா ஒண்ணும் பண்ணிட முடியாது, ரோடு ரோடா அலையணும், ஊர் ஊரா போகணும் அப்படின்னு அவர் எடுத்து சொல்றாரு அவர். ஆனா சொந்த முகுந்தன் உங்க சொந்த தங்கச்சி பையன் தான், அந்த பையன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ஐயாவே பேசுறாரு, இவ்வளவு பிரச்சனை பண்றாரு. நீங்க நாட்டுல இருக்க நம்ம வன்னியர் சமுதாய மக்கள் வளரணும்னு நீங்க எப்படி நினைப்பீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. நீங்க யாராச்சும் ஒருத்தங்களாவது அங்க வந்து எழுச்சியா நீங்க முதல்ல பேசுனீங்களா? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அப்பா இருந்தப்ப அவரு அவரு வரலாறு மொத்தத்தையும் அவரா பேசுவாரு, ஏவி போட்டு காமிக்க மாட்டாரு. அப்படி இருக்கக்குள்ள நீங்க யாருமே அங்க எழுச்சியாவே பேசல. நீங்க நீங்க எந்த இடத்துலயுமே முதல்ல அன்புமணி ஐயா ஸ்டார்டிங்ல பேசவே இல்லை. அப்பா இருக்குள்ள பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. அங்க மக்கள் இருக்க பொறுமையா இருக்க சொல்லி எல்லாமே அவரு தான் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா நீங்க ஏன் பேசல? உங்க மேல கேஸ் விழும் கூடாதுன்னு பயந்தீங்க. இத்தனை நாள் எங்க அப்பா இருந்தாரு, கோர்ட்டு கேஸ் கேஸ் வாங்கினாரு, கேஸ் இருந்தா பெயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டே இஷ்டத்துக்கு வாங்கினாரு. நீங்க நல்லா சொகுசா இருந்தீங்க. கேஸுக்கு பயந்து நீங்க எந்த இடத்துலயும் பேசாம இருந்துட்டீங்க. உங்க வாயாலே நீங்க ஒரு உண்மையை சொன்னீங்க. என்னது, மாவீரன் இருந்திருந்தா இதை விட பிரம்மாண்டமா செட்டு போட்டிருப்பாரு, அவர் இருந்திருந்தா நான் ஒரு மூலையில உட்காந்துருப்பேன் நான் இப்படி வந்து அலையணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு நீங்களாவே ஒத்துக்கிட்டீங்க. அப்ப நீங்க இதெல்லாம் தெரிஞ்சு தானே பண்றீங்க. நான் கூட நினைச்சேன் நேத்தி மாநாட்டுல வன்னியர் அறக்கட்டளை பத்தி பேசுவீங்க, மக்களுக்கு கொடுப்பீங்க, மக்களுக்கு நாங்க ஃப்ரீயா டொ படிப்பு சொல்லி கல்வி தரோம் அப்படின்னு உங்க அறக்கட்டளையில நாங்க படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்வீங்கன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கான எதுவுமே எந்த பேச்சுமே நீங்க பேசல. திமுக சப்போர்ட் பண்ணி பேசுறோம்னு சொல்றீங்க நீங்க.
நாங்க கேட்கறதுல
அப்படி இருந்திருந்தா நாங்க இத்தனை அஞ்சு வருஷமா இருக்கோம், அப்பா இருந்து அஞ்சு வருஷமா அவங்க கூட தான் இருக்கோம், பிரச்சாரம் போயிருக்கோம், நாங்க சீட்டு வாங்கிட்டு போயிருப்போமே. எங்களுக்கு அரசியல் தான் முக்கியம், கட்சி முக்கியம், அவங்க பின்னாடி பேசினா சீட்டு வாங்கிட்டு நாங்க பாட்டு நான் இருந்திருப்போமே.
நாங்க இதே ஐயா கிட்ட சீட்டு கேட்டிருந்தாலும் எங்களுக்கு கொடுத்துருப்பாரு. நாங்க அவங்களை எதிர்க்கணும்னு எந்த அரசியலும் கிடையாது.
ம் நாங்க எதுக்கு இந்த அளவு பேசுறோம்னா, எங்க அப்பாவை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி கொன்னாரு அவரு ஐயா, அது உண்மை, நிதர்சனமான உண்மை.
இப்ப இது கேட்க கூடாதா?
அதுக்காக தான் இந்த அளவுக்கு நாங்க பேசுறோம். அவரையுமே கொன்னுட்டீங்க. ஆனா அந்த மக்களை நீங்க, அவர் இருக்கிறவரையும் இந்த மக்கள் பாதுகாப்பா இருந்தாங்க. இப்ப வன்னியர் மக்கள் யாருக்குமே பாதுகாப்பே இல்ல. யாருக்கு பாதுகாப்பு இருக்கு முதல்ல?
இதே அண்ணாமலை அவர்கள் தான் என்ன சொல்றாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர் நடப்பயணம் பாப்பா தருமபுரியில சொல்றாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தமிழ்நாட்டுல கலவரம் வரும், ஜாதி கலவரம் வரும்னு. இன்னைக்கு அவங்களோட தலைமை தானே சொல்லுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்கிறோன்னு. அப்ப அண்ணாமலைக்கு என்ன வன்மம் இந்த வன்னியர் மக்கள் மேல? நான் என்ன சொல்றேன், எல்லா சமுதாய மக்களுக்கும் எல்லா மத்த கட்சி தலைவர் எல்லாருக்குமே வன்னியர் மக்கள் மேல வன்மம் இருக்கு. ஏன் அந்த வன்மம் இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன். அண்ணாமலை அவர்கள் அந்த பேச்சை எதுக்கு பேசணும்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா கலவரம் வரும்னா அப்ப இந்த நாங்க வந்து எந்த மக்களுக்கு எந்த விதத்தை துரோகம் செஞ்சிருக்கோம்?
அப்பா வந்து என்ன சொன்னாங்க, ஆரம்பத்துல அவங்களுக்கு லங் டிசீஸ் வந்திருந்தப்ப, லங் டிசீஸ் இருந்திருந்தப்ப என்ன ஆச்சு, ஐயா ஐயாவே வீட்டுக்கு வந்து சொல்றாரு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி, நீங்க விட்டுருங்க ஐயா, நாங்க வந்து மலர் ஹாஸ்பிட்டல் இல்ல குளோபல் எங்கேயா நாங்க கூட்டு போறோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கும் விடல. கேட்டா அவங்க வந்து நான் அப்போலோல தான் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டு நாள் செடேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒருத்தங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி அவங்க உயிர் நீப்பாங்க? வென்டிலேட்டர் போடக்கூடாதுன்னு நாங்களே சொல்லிட்டோம்.
ஆபரேஷன் செய்யுங்க, நாங்க எவ்வளவு வாட்டி செஞ்சுட்டோம்.
நீங்க அதை மீறி எங்களை கேட்காம வென்டிலேட்டர்ல எப்படி அவங்கள போடலாம்? எங்களை கேட்காம ஒரு ஒரு முடிவு நீங்க எடுத்தீங்க. நாங்க சொல்லியுமே அங்க அத்தனை பேர் நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்துமே எதையுமே எங்களை கேட்காம நீங்க உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணீங்க. பண்ணிட்டு நீங்க மேடையில, நீங்க எங்கள்கிட்ட கூட மேடையில சொல்றீங்க மாவி எனக்கு பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி.
இன்னைக்கு வந்து என் மூத்த பையன்
நாங்க கேட்டோம் சிங்கப்பூர் கூப்பிட்டு போறோம்னா அதுவும் முடியாது அப்படின்னு. பழைய பாஸ்போர்ட் மலேசியா மலேசியா போன பாஸ்போர்ட் இருக்குது, அவர்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்லைன்னு சொல்லி நீங்க மேடையில சொல்றீங்க. நீங்க.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.